மொபைல் போனை அப்டேட் பண்ணீங்களா? சத்தமில்லாமல் நடந்த சைபர் வார், எமன் உங்கள் கைகளில். இந்த உலகம் மொபைல் போனிற்குள் அடங்குவதற்கு முன்பு தொழிலதிபர்கள், சாமானிய மக்கள், நிறுவனங்கள் என அனைவரும் தங்கள் தேவைக்கு கடன் பெறுவதற்கு வங்கியை அணுகுவார்கள். அப்படி வங்கியை அணுகி தேவையான ஆதாரங்கள், ஆவணங்களை சமர்ப்பித்து பல சரிபார்ப்புகளுக்கு பிறகு வங்கியிலிருந்து கடன் வழங்கப்படும். ஆனால் தற்பொழுது எல்லாம் மொபைல் போன் இருந்தால் போதும், எல்லாவற்றையும் செய்யலாம். ஃபுட் ஆர்டர் செய்து ஃபுட்டுக்கு பணத்தையும் செலுத்தலாம். பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ண வேண்டும் என்றால் வங்கிக்கு செல்ல வேண்டிய தேவையும் இல்லை. இருந்த இடத்திலிருந்து மொபைல் போன் மூலமாக செயலியை இன்ஸ்டால் செய்து ஓபன் செய்து விடலாம். தூரத்தில் இருப்பவர்களை அருகில் இருந்து பார்ப்பது போல வீடியோ காலில் பேசலாம். பல வகுப்புகளை ஆன்லைன் மூலம் கலந்து கொண்டு அட்டன் செய்யலாம். தெரியாத இடத்திற்கு செல்லும் வழியையும் தெரியாத மொழியின் அர்த்தத்தையும் தற்பொழுது மொபைல் போன்கள் காட்டுகிறது. பொழுதுபோக்கு நிகழ்ச்சி, முக்கிய தேவை என அனைத்திற்கும் தற்போது மொபைல் போன் ஒரு மனிதனின் கட்டாய தேவையாகி உள்ளது. இந்த நிலையில் தற்போது ஆண்ட்ராய்டு மொபைல் போன் மூலம் எளிதில் கடன் பெறும் வசதியும் பிரபலமாகி உள்ளது. இருசக்கர வாகனம், நான்கு சக்கர வாகனம், வீட்டுக்கடன், திருமண கடன், பிசினஸ் கடன், குளிர்சாதன பெட்டி, சலவை இயந்திரம் என அனைத்திற்கும் டிஜிட்டல் கடன் வாங்கி இஎம்ஐ செலுத்தும் வழக்கம் வந்துவிட்டது. ஆனால் இந்த வசதி மக்களை பெரும் கடனாளியாக்கி விடுகிறது. மேலும் இந்த டிஜிட்டல் முறையில் பெறப்படும் கடன்களில் முறைகேடுகள் நடப்பதாகவும் பல குற்றச்சாட்டுகளும் எழுந்துள்ளது. எந்த ஒரு நிதி சார்ந்த நிறுவனமும் ஆர்பிஐயிடம் உரிய ஒப்புதல் மற்றும் தனது நிறுவனத்திற்கான அங்கீகாரத்தை பெற வேண்டும். ஆனால் அப்படி பிளே ஸ்டோர் மற்றும் ஆப்பிள் ஸ்டோரில் செயல்பட்டு வந்த 2000க்கும் மேற்பட்ட கடன் வழங்கும் செயலிகள் ஆர்பிஐ மற்றும் நிதியமைச்சகத்தால் அங்கீகரிக்கப்படாமல் செயல்பட்டு வந்ததாகவும் இந்த செய்திகளால் பல கடன் தொல்லை மற்றும் முறைகேடுகளை பொதுமக்கள் சந்தித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதனையடுத்து ஆர்பிஐ பொய்யான கடன் செயலிகளை எதிர்த்து பல நடவடிக்கைகளில் ஈடுபட்டது. அந்த நடவடிக்கைகளின்படி கூகுளில் ஆயிரக்கணக்கான கடன் செயலிகள் செயல்பட்டு வருவது கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் அதில் மோசடிகளை மேற்கொண்டு வந்த 4700 செயலிகள் தற்போது கடந்த 2 ஆண்டுகளில் பிளே ஸ்டோரில் இருந்து நீக்கியுள்ளோம் என நிதித்துறை இணையமைச்சர் பகவத் கே காரத் நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். அத்தோடு மோசடிகளில் இருந்து மக்களை பாதுகாக்க ஆர்பிஐ கூகுள் பிளே ஸ்டோரில் உள்ள கடன் செயலிகளுக்கு சில விதிமுறைகளை மற்றும் கட்டுப்பாட்டுகளையும் அதிகப்படுத்தி மக்களுக்கு கடன் வழங்க எந்த ஒரு செயலியும் நேரடியாக மக்களிடம் சென்றடைவதற்கு முன்பாக ஆர்பிஐயிடம் அனுமதி பெற்ற பிறகே கடனை வழங்க வேண்டும் என்றும், அனுமதி பெற்ற கடன் நிறுவனங்களுக்கு மட்டுமே கடன் வழங்குவதற்கு அனுமதி வழங்கப்படும் என்றும் அறிவிப்புகள் வெளியாகி உள்ளது. மேலும் சைபர் கிரைமும் மோசடி நடவடிக்கைகளில் ஈடுபடும் டிஜிட்டல் கடன் செயலிகளை கண்காணித்தும் வருகிறது. அப்படி கண்காணிக்கப்பட்டதில் நிதி மோசடிகளில் ஈடுபட்டு வந்த சுமார் 2200க்கும் மேற்பட்ட போலி கடன் செயலிகளை கடந்த 2022 செப்டம்பர் முதல் 2024 ஜனவரி வரையிலான இடைவெளியில் பிளே ஸ்டோரிலிருந்து நீக்கியுள்ளது. ஏனென்றால் இந்த செயலிகள் பெரும்பாலானவை சீன நாட்டைச் சேர்ந்தவதாகவும் அதிக அளவிலான தொகையை கடனாக வழங்கி மக்களை ஏமாற்றி அதற்கு பிறகு மிரட்டலில் பண வசூலில் ஈடுபட்டுள்ளது தெரியவந்த பிறகே RBI இந்த நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளது. அது மட்டுமின்றி அப்படி பிளே ஸ்டோரிலிருந்து நீக்கப்பட்ட செயலிகள் ஏதேனும் உங்கள் மொபைல் போனில் இருந்தால் அதை உடனே நீக்க வேண்டும் என்றும், தவறுதலாக கூட இது போன்ற செயலிகளை பயன்படுத்தி கடன் பெற வேண்டாம் என்றும், ஒருவேளை கடன் பெற்று பிரச்சனையில் சிக்கிக் கொண்டால் அதற்கான புகாரை போலீசிடம் அறிவிக்கலாம் என்றும் நிதித்துறை இணையமைச்சர் கூறியுள்ளார்.